ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் மடக்கு பூரி, சுருள் பூரிங்கிறாங்கள்ல, அது செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இதை வந்து பேனின்னு சொல்லுவாங்க. இதுக்கு கொஞ்சமாக இட்லி சோடா எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் உப்பு எடுத்துருக்கிறேன் ஒரு சிட்டிகை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியில் கொஞ்சம் கரைய வச்சுட்டு மைதா மாவு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த உப்பும் சோடாவையும் கரைச்சி விட்டுட்டோம், இட்லி சோடாவையும். இந்த தண்ணி கொஞ்சமாக ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து இதை மாவை இதில் போட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே பூரி சுடுறதுக்கு பிசைவோம்ல, அந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இருக்குது, நம்ம வேணுங்கிறத தெளித்து தெளித்து பரட்டிட்டு வந்துடலாம். நமக்கு இதுக்கு வந்து கலரில் தான் போட போகிறோம். அதனால் நம்ம கேசரி கலர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இதை எல்லோ கலர் செய்கிறவங்க எல்லோ கலர் போட்டுக்கலாம், அந்த லட்டுக்கெல்லாம் போடுற கலரு. நான் வந்து ஜாங்கிரி பவுட்ரு யூஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெட் கலர் மாதிரி வரும் அது செஞ்சோம்னா. வாங்க இதை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். எடுத்த மாவை வந்து பிசைஞ்சு இந்த மாதிரி சப்பாத்தி பூரி எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி அந்த பதத்துக்கு நம்ம பரட்டி வச்சிட்டோம். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், இரும்பு கடாயில் நம்ம மாவு பிசைஞ்சோம்னா இந்த சுற்றியும் வட வடன்னு ஒட்டுறது ஒட்டாது, அதனால் ஈஸியாக வரும். அதனால தான் நான் இந்த இதில் தான் எப்பயும் மாவு பிசைவேன், எனக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க இது ரெடி ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம இதுக்கு வந்து லேயர் வர்றது மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு தேவைப்படுது. நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட அரிசி மாவு நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம் அந்த பூரி ரெடி பண்ணுறதுக்கு. இதில் 4 ஏலக்காய் தட்டி போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து சுகர் சிரப் மாதிரி ரெடி பண்ணோம் பாவு. அப்போ தான் நம்ம அந்த பூரி ரெடி பண்ணதையும் அதில் நம்ம பாவில் முக்கி எடுக்கணும். அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம பாவு ரெடி பண்ணிக்கலாம். கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் போடணும். கம்பி பதம் போட்டோம்னா ரொம்ப வட வடன்னு ஒரு மாதிரி இருக்கும். வாங்க இது கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட மாவு வந்து உருண்டையாக இருந்தது இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம். ஒரு 4 உருண்டை 5 உருண்டை எவ்வளோ வருதோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி. நான் ஒரு 5 கட்டிங்காக போட்டுக்கிறேன் இதை. இது வந்து நம்ம சப்பாத்தி உருட்டுறோம், சப்பாத்தி தேய்க்கிறோம்ல, அந்த மாதிரி தேய்ச்சி தான் வைக்கணும். இது 5 நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம்.
இதே மாதிரி அஞ்சையும் தேய்ச்சிக்கணும். அஞ்சையும் தேய்ச்சி ரெடி பண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம லேயர் லேயராக அடுக்குவோம். அப்போ காட்டுறேன். அஞ்சையும் தேய்ச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கொஞ்சம் கோணமான இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம உருட்டும் போது கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அஞ்சையுமே இது மாதிரி தேய்ச்சி ஒன்று மேலே ஒன்று போட்டு வச்சுருக்குறோம். தேய்க்கும் போது கொஞ்சம் நான் நெய் தடவிக்கிட்டேன். நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாம், கல்லெண்ணெய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி அஞ்சுமே தேய்ச்சிட்டோம்ல, இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் அரிசி மாவு இந்த மாதிரி தூவணும். ஒவ்வொரு அடுக்குலேயும் இந்த மாதிரி தூவணும். கொஞ்சம் நெய் தடவிக்கணும். நான் கலர் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், கேசரி கலரு. நீங்கள் உங்களுக்கு அதிகமாக பிடிக்குன்னா போட்டுக்கோங்க. ஆனால் இப்போ யாருமே கலர் அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல. இதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு போட்டு ஒவ்வொன்றா அடிக்கணும். மேலே நம்ம ஒன்று இந்த மாதிரி தேய்ச்சிட்டு திருப்பி ரெண்டாவது இது போட்டிருக்கிறோம். இப்போ திரும்பவும் இது மேலே வந்து நம்ம அரிசி மாவு தூவணும். பச்சரிசி மாவு நம்ம வீட்லேயே கொஞ்சம் மிக்சியில் போட்டு கூட அரிசியை கொஞ்சம் உடச்சி போட்டு பொடிச்சிக்கலாம். இதே மாதிரி போட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். இதே மாதிரி அஞ்சையுமே ரெடி பண்ணிக்கலாம். இதில் நெய் போட்டு சாப்பிட பிடிக்காதீங்க, நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாம். கல்லெண்ணெய் மேலேயும் தடவிட்டு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லோரும் வட்டமாக வரலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். கோணையாக வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம லாஸ்ட்டாக கட் பண்ணி பூரி விடுறோம்ல, அப்போ மட்டும் இதை உருட்டும் போது சரி பண்ணிக்கலாம். நம்மளோட பாவு வந்து ஒரு சைடு ரெடி பண்ணேன் நான், அது ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நம்மளோட 5 லேயரும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கிட்டோம். இது வந்து நம்ம மேலே நெய் தடவி பச்சரிசி மாவு கொஞ்சம் தூவி விட்டு பரவலாக போட்டு தேய்ச்சி விட்ருக்குறோம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை பிடிச்சி இப்படியே உருட்டிகிட்டு வரணும், ரோல் பண்ணிட்டு வந்துடணும்.
நம்மளோட ரொட்டி தேய்க்கும் போது கோணல் கோணலாக இருந்தாலும் ஒன்றும் இது இல்லை, அது உள்ள லேயர் தானே வைக்க போகிறோம், அதனால் நல்லா தான் இருக்கும். திருப்பி நம்ம கடைசியாக ரெடி பண்ணும்போது கரெக்டாக பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் பாருங்கள், உள்ள லேயர் தெரியுதுல்ல, இதுதான் நம்மளுக்கு வந்து அந்த லேயர் லேயராக இருக்கும். நம்ம வந்து இதை எப்படி வேணுமோ அந்த மாதிரி உருட்டிக்கலாம். இப்போ நம்ம இதை வச்சதையுமே இந்த வாக்குலேயே தேய்ச்சோம்னா நம்மளுக்கு மடக்கு பூரி, அந்த சுருள் பூரியும் போல அது வரும். இதே நம்ம இப்படி இந்த வாக்கில் வச்சு லைட்டாக இப்படி தேய்ச்சோம்னா மடக்கு பூரி வந்துடும். ரெண்டுமே ஒரே விதமான இதுதான். நம்ம வந்து இதை தேய்ச்சிட்டு காட்டுறேன். இதை எடுத்து இந்த மாதிரி இப்படி மேலே தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா மடக்கு பூரி வந்துடும், ஐனீஸ்னு சொல்லுவாங்கள்ல அது. இதே நம்ம இப்படி நேராக வச்சு நம்ம சின்னதாக தேய்ச்சிக்கிட்டோம்னா சுருள் பூரி வந்துடும். நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வந்து எல்லா மாவையும் இது மாதிரி தேய்ச்சிட்டோம். இது வந்து சுருள் பூரிக்கும், இது வந்து மடக்கு பூரி ஐனீஸு, இது வந்து பேனின்னு சொல்லுவாங்க. வாங்க இதை இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம காய வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த எண்ணெய் நல்லா சூடானதையும் நம்மளோட பூரி ஒவ்வொன்று போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, ஒன்று போட்டுக்கலாம். இப்போவே பாருங்கள், இதில் லேயர் பிரியுது. நான் வந்து கலர் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். சரி, இருந்தாலும் கலர் இல்லைன்னா நல்லா இருக்காது பார்க்குறக்கு, வெள்ளையாக இருந்தால். அதனால் உங்களுக்கு கலர் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை வெள்ளை கலரில் கூட செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லேயர் பிரியுது. நாம் அந்த ரோட்டி தேய்க்கிறதுக்கு வந்து எப்போவுமே நம்ம கோண கோணையாக தேய்ச்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா எந்த ஸ்வீட்டுமே செஞ்சு பார்க்க முடியாது. நம்ம எப்பயுமே கடையிலேயே வாங்கிட்டு இருக்கணும். எப்படியோ ஒன்று நம்மளுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி தேய்ச்சி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், லேயர் பிரியுது. நம்ம எல்லாமே இது மாதிரி செஞ்சுட்டு காட்டுறேன். இது எந்த அளவுக்கு வேகுதுன்னு தெரியுதுல, வெந்த வாட்டி நம்ம எடுத்துக்கணும்.
இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எடுத்துக்கலாம் ஒன்று ஃபஸ்ட்டு. அடுத்தது இதில் ஒன்று போட்டு காட்டுறேன். இது கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆயிடும். ஏன்னா அதில் கொஞ்சம் லேயர் கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. இது நம்ம பூரி மாதிரி தான், கொஞ்சம் லேசாக தான் இருக்கும். ஆனால் தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் மேலோட்டமாக அப்படியே லைட்டாக தான் தேய்க்கணும். அழுத்தி தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த உள்ளே எல்லாமே அமுங்கிரும், லேயர் வராது. இதே மாதிரி எல்லாம் கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பூரி எல்லாமே பொரித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த சர்க்கரை பாகுல வந்து முக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு இந்த மாதிரி எடுத்து தட்டத்தில் வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லாம் செஞ்சுக்கலாம். நம்மளோட எல்லா மடக்கு பூரி, சுருள் பூரி எல்லாத்தையுமே நம்ம சிரப்பில் முக்கி எடுத்துட்டோம். இது வந்து பாருங்கள், நம்ம வீட்டில் செஞ்சாலும் கலர் தான் கம்மியாக இருக்குது, ஆனால் நல்லா படபடன்னு இருக்குது, சத்தமாக வருது. உடச்சோம்னா இங்கே பாருங்கள், இது நான் சிரப்பில் போட்ட உடனே உடச்சி காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் நல்லா படக்கு படக்குன்னு சத்தம் வரும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 1/4 கிலோ மாவு தான் போட்டேன், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நான் கொஞ்சம் சிரப் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், ஏன்னா எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் நீங்கள் இன்னும் தேவைங்கிறீங்க நிறையா நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. நான் செஞ்ச இந்த ரெசிபி சுருள் பூரி அண்ட் மடக்கு பூரி ரெண்டுமே பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.